வணக்கம் நண்ப வணக்கம் நண்பர்களே, ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பாரத் எலக்ட்ரிக்ஸ்லேருந்து உதவியாளர் வேலை அறிவிப்பு வந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்லாம் வந்திருக்கு. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து Any Degree. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்போட நம்ம டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்களை இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணினா இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான Full Details இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. மறக்காம ஒன் டைம் விசிட் பண்ணி பார்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அந்த மாதிரி படிப்பு தகுதி என்ன இருக்குது, அதே மாதிரி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் என்னென்ன படிப்புக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு வந்து எவ்வளோ வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வந்து வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் விசிட் பண்ணி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு சேலரி பற்றி கொடுத்துருப்பாங்க. என்னென்ன வேலைக்கு என்னென்ன சேலரி இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் வந்து மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போஸ்ட் அட்ரஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட் இந்த அட்ரஸ் தான் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த அட்ரஸை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்காங்க. அதே மாதிரி லாஸ்ட் டேட்டும் போட்டிருக்காங்க, இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ மறக்காம வந்து குயிக்காக பண்ணிக்காங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளிக் இருக்கு பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஃபார்மை அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில் எல்லாம் நீங்கள் கொடுத்து கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கரெக்டாக ரெடி பண்ணிவிட்டு இந்த அட்ரஸ் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அந்த அப்ளிகே இந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிளிக்லேயே உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். எல்லாமே வந்து நம்ம மீடியா ஃபைல மீடியா ஃபைல் இல்லைனா கூகுள் டிரைவில் கொடுத்துருப்போம். அதனால உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும் டவுன்லோட் பண்ணுறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், அந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணால் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய நேமு, உங்கள் ஃபாதர் நேம், இந்த மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்காங்களோ, mobile number, email I D, date of birth, இந்த மாதிரி அவங்க கேட்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் ஃபில் பண்ணி அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃபார்மை நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்காங்க. இல்லை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தாலும் சரி, எப்படியோ எடுத்து அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கரெக்டான முறையில் வந்து ஓகே பண்ணி நீங்கள் வந்து அந்த இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ஓகேனா அவங்க வந்து உங்களுக்கு மெயில் கான்டாக்ட் பண்ணுவாங்க, இல்லை ஃபோன் அடிச்சு கூப்பிடுவாங்க அவங்கள. ஓகே, நம்ம அந்த வீடியோ எப்படி இருந்தால் மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஷேர் பண்ணுங்கள்.